Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் வந்துட்டு எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிற பற்றி வீடியோஸ் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த மந்த் வந்துட்டு ஜூன் மந்த். ஜூன் மந்த்லேருந்து நம்ம டே பை டே வந்துட்டு நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்துட்டு ஜூன் மந்த்து ஃபஸ்ட்டு டே வந்துட்டு நம்ம ஒரு 20 ருபீஸ் எடுத்து வைக்கிறோம். செகண்ட் வந்துட்டு ஒரு 20, தேர்ட் வந்துட்டு ஒரு 20, ஃபோர்த் வந்துட்டு ஒரு 20 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மந்த்து ஃபுல்லாக 30 வரைக்கும் நம்ம 20 ருபீஸ் எடுத்து சேவ் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது டே 30, அந்த 30வது நாள் வந்துட்டு நமக்கு 30 இன்ட்டு 20னா 600 ரூபா நமக்கு சேவ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம மந்த்லி சேவிங்ஸ் வந்துட்டு நம்ம 600 சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஜூன் ஃபஸ்ட்டு டே வந்துட்டு 20 எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு 30 ருபீஸ் இருந்தாலும் 40 ருபீஸ் இருந்தாலும் இப்போ சேர்த்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம செகண்ட் டே வந்துட்டு அமௌண்ட் அந்த எடுத்து வைக்கணுங்கிறது தேவை கிடையாது. நம்ம இருக்கும்போது எடுத்து வச்சுக்கலாம், இல்லாத நாள் வந்துட்டு விட்டுறலாம். அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு நாளுக்கு 20 ருபீஸ் நம்ம கம்பல்சரி சேவ் பண்ணுற மாதிரி நம்ம 30 நாளைக்கு சேவ் பண்ணோம் அப்படின்னா 600 ரூபா நம்ம மந்த்லி சேவிங்ஸ் வந்துட்டு 600 ரூபா சேவ் பண்ணிடலாம். 20 ருபீஸுங்கிறது எப்படி, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பால், ஏதாவது பால் வாங்குவோம், இல்லை ஏதாவது காய்கறி வாங்குவோம், அதில் மீதி ஆகிற அமௌண்ட்டு நம்ம 20 20யாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். அப்புறம் இப்போ வீக்லி சேவிங்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு வாரத்துக்கு இப்போது எல்லாம் வாங்குறது போக இப்போ ஒரு கறி வாங்குவோம், அது வாங்கி தேங்காய் அது இதுன்னு எல்லாம் வாங்குவோம். அதில் பேலன்ஸ் வர ஒரு 200 ரூபா நம்ம வாரத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு 200 ரூபா, குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்தில் ஒரு 200 ரூபா எடுத்து வச்சுக்கலாம். அப்போ ரெண்டாவது வாரங்கும் போது 200, மூணாவது வாரமும் 200, நாலாவது வாரமும் 200 அப்படி எடுத்து வச்சோம்னா அதுவே ஒரு மாதத்துக்கு 800 ரூபா. அப்போ மந்த்லி சேவிங்ஸ் வந்துட்டு 600, வீக்லி சேவ்ஸ் வந்துட்டு 800 அப்படி எடுத்து வச்சிடலாம். டோட்டலாக இது ரெண்டுமே சேர்த்து நமக்கு ஒரு 1400 வருது. இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து 1400 சேவ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் மந்த் அடுத்து ஜூலை மந்த் அப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஜூலை மந்த்துங்கும் போது நம்ம ஒரு நாளைக்கு ஜூலை ஃபஸ்ட்டுலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு 30 ருபீஸ் இல்லைன்னா ஒரு நாளைக்கு 40 ருபீஸ் வச்சு நம்ம சேவ் பண்ணி பார்க்கலாம். டே 1லேருந்து டே 30 வரைக்கும் ஒரு 30 ருபீஸ் இல்லைன்னா 40 ருபீஸ் வச்சு நம்ம இதே மாதிரி டெய்லி நம்ம சேவ் பண்ணலாம். இப்போ ஜூன் மந்த் வந்துட்டு கண்டிப்பாக எல்லோரும் சேவ் பண்ணிக்கோங்க. இதே அமௌண்ட் வச்சு சேவ் பண்ணுங்கள். நானும் இதே அமௌண்ட் வந்துட்டு எடுத்து எடுத்து வைக்கிறேன். மந்த்லி கடைசியில் வந்துட்டு நமக்கு 1400 இந்த அமௌண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அதிக அமௌண்ட்டு சேவ் பண்ணிக்கலாம். 20 ருபீஸுங்கிறது வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் ஏதாவது கடைக்கு போகும்போது அதை எடுத்துகிட்டு போனால் அது வந்து ஏதாவது ஒரு செலவாயிடும். அதை நம்ம ஒரு சேவிங்ஸில் எடுத்து வச்சோம்னா அந்த அமௌண்ட் அப்படியே இருக்கும். நம்ம ஒரு கோல்டாக வந்துட்டு அதை ஒரு கோல்டு வாங்குறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு சேர்த்து வைங்க. சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். நம்ம சேமிக்கும் போது தான் அந்த அமௌண்ட்டோட வேல்யூ நமக்கு எவ்வளோன்னு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஒவ்வொரு மந்த்தும் எவ்வளோ எவ்வளோ சேவ் பண்ணுறேன், எவ்வளோ அமௌண்ட்டு சேர்க்குறேன் அப்படிங்கிற டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து இப்போ ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு வச்சு நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம மாத கடைசியில் வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம ஜூலை, ஆகஸ்ட் அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ சேர்க்குறோம், ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ சேர்க்குறோம், எவ்வளோ கோல்டு வாங்குகிறோம் அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாம் நம்ம கண்டினியூஸாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோஸ் நான் போடுறனால உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க மேக்ஸிமம் எல்லோரும் ஒவ்வொருத்தவங்க சேர்த்து வைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு அவ்வளோ சேமிப்பாக வைக்க மாட்டாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லோரும் பண்ணுறோம், இப்போ ஒருத்தர் பண்ணுறத விட நம்ம எல்லோரும் சேர்ந்து பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது, இப்போ சரி பண்ணுறாங்க நம்மளும் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கும்போது நமக்கு தெரியும். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக வரும்போது தான் தெரியும், நம்ம 20 20 ரூபா எடுத்து வச்சதுனால நமக்கு இவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் ஒரு பெரிய அமௌண்ட்டாக ஆகும். அதனால் எல்லாருமே சேமிப்பை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சேவிங்ஸ் வீடியோவாக உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பை.